அரடா, பாகிஸ்தானுக்கு சீனா ஸ்டெல்த் ஜெட் கொடுக்க போதா? நமக்கு சிக்கல் வருமா? கொஞ்சம் கவனிக்க வேண்டிய விஷயம்தான். கடந்த மாதம் பாகிஸ்தானுடனான மோதலில் நம்ம இந்திய விமானப்படை அவங்களை அசர வச்சது ஞாபகம் இருக்கா? ஆனா இப்போ ஒரு தகவல் வெளியாகி இருக்கு. சீனா பாகிஸ்தானுக்கு கிட்டத்தட்ட 40 ஷென்யாங் J-35 ஐந்தாம் தலைமுறை ஸ்டெல்த் போர் விமானங்களை கொடுக்க போறாங்களாம். இது பாகிஸ்தானுக்கு கிடைச்சா அவங்களும் ஸ்டெல்த் டெக்னாலஜி வச்சிருக்க நாடுகள் பட்டியல்ல சேர்ந்துடுவாங்க. ஆனா நம்ம கிட்ட இப்போதைக்கு எந்த ஸ்டெல்த் போர் விமானமும் இல்லையே. நம்ம உள்நாட்டிலேயே AMCA advanced medium combat aircraft அப்படின்னு ஒரு ஸ்டெல்த் போர் விமானத்தை உருவாக்கிட்டு வர்றோம். ஆனா அது விமானப்படைக்கு வர இன்னும் 10 வருஷம் ஆகும்னு சொல்றாங்க. அதாவது 2035ல தான். இந்திய விமானப்படையின் முன்னாள் போர் விமானி கேப்டன் அஜய் அஹ்லாவத் என்ன சொல்றாருன்னா, பாகிஸ்தான் விமானிகளுக்கு சீனாவுல பயிற்சி கொடுக்கிறது உறுதி. அவங்க இந்த விமானங்களை பெறுவது ஆச்சரியமில்லை. ஆனா J-35க்கு பதிலா கொஞ்சம் திறன் குறைவான FC-31 விமானங்களையே சீனா கொடுக்கலாம்னு சொல்றாரு. எது எப்படியோ இது நமக்கு ஒரு பெரிய சவால் தான். இதுவரைக்கும் இந்திய விமானப்படை எல்லா விதத்திலும் பாகிஸ்தானை விட பலமா இருந்துச்சு. இந்த J-35 விமானங்களோட வருகை அந்த பலத்தை குறைக்க வாய்ப்பிருக்கு. நமக்கு F-35 அல்லது Su-57ன்னு ரெண்டு ஆப்ஷன் தான் இருக்கு. இல்லனா நம்ம AMCA திட்டத்தை இன்னும் வேகப்படுத்தணும். இந்த நிலைமைக்கு என்ன பண்ணலாம்னு நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க.